வணக்கம். சமூகத்தில் இன்றைய பிரதான செய்திகளுக்காக உங்களோடு இணைந்து கொள்ளும் நான் சங்கவி நாகராஜா. விரிவான செய்திகளுக்கு செல்ல முன்னதாக முதலில் தலைப்புச் செய்திகள்.
வரவு செலவு திட்ட யோசனைகள் குறித்து ஜனாதிபதி தலைமையில் ஆரம்பமான கலந்துரையாடல். நாடாளுமன்ற இணையதளத்தில் நீக்கப்பட்ட சபாநாயகரின் கலாநிதி பட்டம் மீண்டும் சர்ச்சை. அதிக விலைக்கு அரிசி விற்றால் இனி சிக்கல், ஆரம்பமானது சுற்றி வளைப்பு. எதிர்வரும் ஞாயிற்றுக்கிழமை இந்தியா புறப்படும் ஜனாதிபதி அனுர. மீனவர்களுக்கான மண்ணெண்ணெய் மானியத்தில் மாற்றம். இலங்கையில் விரைவில் புதிய டிஜிட்டல் சாரதி அனுமதி பத்திரம் கிடைத்தது அனுமதி. மீனவ சமூகத்தின் உரிமைகளை வென்றெடுப்போம், முல்லைத்தீவில் மாபெரும் நடைபவனி. அனுர ஆட்சியில் அதிகரித்த அச்சுறுத்தல், வடக்கு கிழக்கில் காணாமலாக்கப்பட்டோரின் உறவுகள் போராட்டம் முன்னெடுப்பு. கிறிஸ்துமஸ் மற்றும் புத்தாண்டு காலத்தில் கேக் விலைகளில் மாற்றமா, வெளியான அறிவிப்பு.
எமது பார்வையாளர்களில் பலர் எமது வேண்டுகோளுக்கிணங்க எமது சேனலை சப்ஸ்கிரைப் செய்துள்ளீர்கள். இதன் மூலம் நாம் 3 லட்சத்திற்கும் அதிகமான பார்வையாளர்களை பெற்றுள்ளோம். சப்ஸ்கிரைப் செய்து நீங்கள் வழங்கும் மாபெரும் ஆதரவிற்கு எமது மனமார்ந்த நன்றிகள். இதே போன்று இன்னும் சில பார்வையாளர்கள் எமது சேனலை சப்ஸ்கிரைப் செய்யாமலே பார்வையிட்டு வருகிறீர்கள். எனவே எம்மை ஊக்குவிக்கும் வகையிலும் குறிப்பாக தொடர்ந்தும் எமது செய்திகளை உடனுக்குடன் தடையின்றி பெற்றுக்கொள்ளவும் எமது samugam news சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். அத்துடன் அருகிலுள்ள பெல் பட்டனையும் அழுத்துங்கள். தமிழால் இணைவோம். இனி தொடர்பான விரிவான செய்திகள். 2025ஆம் ஆண்டுக்கான வரவு செலவு திட்டத்தை தயாரிப்பதற்கான அமைச்சரவை மட்டத்திலான ஆரம்ப கலந்துரையாடல்கள் ஜனாதிபதி anura kumara dissanayake தலைமையில் ஆரம்பிக்கப்பட்டுள்ளன.
அதன் ஒரு அங்கமாக கல்வி அமைச்சின் செலவு தொடர்பிலான வரவு செலவு திட்ட யோசனைகள் குறித்த கலந்துரையாடல் இன்று ஜனாதிபதி அலுவலகத்தில் நடைபெற்றது. இதில் கல்வி, உயர்கல்வி, தொழிற்கல்வி அமைச்சர் மற்றும் பிரதமர் ஹரிணி அமரசூரிய, கல்வி, உயர்கல்வி, தொழிற்கல்வி பிரதி அமைச்சர் வைத்தியர் மதுர செனவிரத்ன, ஜனாதிபதியின் செயலாளர் கலாநிதி நந்திக சனத் குமாநாயக்க, நிதியமைச்சின் செயலாளர் மஹிந்த சிறிவர்தன, கல்வி அமைச்சின் செயலாளர் நாலக்க கலுவெவ உட்பட அமைச்சுக்களின் அதிகாரிகள் பலர் இதன்போது கலந்து கொண்டிருந்தனர்.
இலங்கை நாடாளுமன்றத்தின் இணையதளத்தில் சபாநாயகர் அசோக சப்புமல்ல ரன்வல கலாநிதி பட்டம் பெற்றவர் என்ற குறிப்பு அகற்றப்பட்டுள்ளதை தொடர்ந்து சபாநாயகரின் கல்வி தகமை குறித்து மீண்டும் கேள்விகள் எழுந்துள்ளன.
முன்னர் கலாநிதி அசோக சப்புமல் டன்வெல என குறிப்பிடப்பட்டிருந்த போதிலும் தற்போது கலாநிதி என்பது அகற்றப்பட்டுள்ளது. இதனைத் தொடர்ந்து அவர் தான் கலாநிதி பட்டம் பெற்றவர் என குறிப்பிட்டது எவ்வளவு தூரம் உண்மையானது என்ற கேள்வி எழுந்துள்ளது. கடந்த 24 மணி நேரத்திலேயே இணையதளத்தில் இந்த மாற்றங்களை செய்துள்ளனர். இந்நிலையில் சபாநாயகர் கலாநிதி அசோக ரன்வலவின் கலாநிதி பட்டம் தொடர்பாக வெளிவரும் பல்வேறு கருத்துக்கள் தொடர்பில் இன்னும் சில நாட்களில் அறிக்கை வெளியிடுவார் என அமைச்சரவை பேச்சாளர் டாக்டர் நலிந்த ஜயதிஸ்ஸ என்று தெரிவித்தார். அறிக்கைகள் உண்மையாக இருந்தால் எடுக்க வேண்டிய முடிவையும் பொய்யாக இருந்தால் எடுக்க வேண்டிய முடிவையும் தெரிவிக்கிறேன் என்றார்.
அரசாங்கத்தினால் வழங்கப்படும் அதிகபட்ச விலைக்கு மேல் அரிசி விற்பனை செய்யும் வர்த்தகர்களை கண்டுபிடிக்கும் வகையில் இன்று முதல் சுற்றி வளைப்பு மேற்கொள்ளப்பட உள்ளதாக நுகர்வோர் அதிகார சபை தெரிவித்துள்ளது.
நேற்றைய தினம் அரிசிக்கான அதிகபட்ச விலையை உள்ளடக்கிய வர்த்தமானி அறிவித்தலின் பிரகாரம் இந்த தீர்மானம் மேற்கொள்ளப்பட்டதாக அந்த அதிகார சபையின் தலைவர் ஹேமந்த சமரகோன் தெரிவித்தார். புதிய அரிசி விலை அறிவிக்கப்பட்டுள்ள பின்னணியில் அதற்கு மேல் அரிசி விற்பனை செய்பவர்களுக்கு எதிராக சட்ட நடவடிக்கை எடுக்கப்படும் என்றும் அவர் கூறினார். அரிசி விற்பனையில் ஏதேனும் முறையற்ற அல்லது அதிக விலை இருந்தால் அவர்கள் அதனை பற்றி முறைப்பாடு செய்யலாம். நுகர்வோர் அதிகார சபையின் 1977 என்ற இலக்கத்திற்கு மாவட்ட அலுவலகங்கள் மற்றும் நுகர்வோர் அதிகார சபையின் தலைமை அலுவலகத்திற்கு முறைப்பாடு செய்யலாம் என்றும் அவர் கூறினார்.
ஜனாதிபதி anura kumara dissanayake உத்தியோகபூர்வ பயணமாக எதிர்வரும் 15ஆம் தேதி ஞாயிற்றுக்கிழமை இந்தியாவுக்கு விஜயம் மேற்கொள்ள உள்ளார்.
இத்தகவலை இன்று நடைபெற்ற வாராந்திர அமைச்சரவை முடிவுகளை அறிவிக்கும் ஊடகவியலாளர் சந்திப்பில் கலந்து கொண்டு உரையாற்றும் போது அமைச்சரவை பேச்சாளரும் அமைச்சருமான கலாநிதி நலிந்த ஜயதிஸ்ஸ இவ்வாறு தெரிவித்தார். டிசம்பர் மாதம் 17ஆம் தேதி வரை இந்தியாவில் தங்கியிருக்கும் ஜனாதிபதி இந்திய பிரதமர் மற்றும் ஜனாதிபதியுடனும் மேலும் பல அதிகாரிகளுடனும் சந்திப்புகளை நடத்தவுள்ளதாகவும் அமைச்சர் குறிப்பிட்டார். இதேவேளை மீனவர்களுக்கு வழங்கப்படும் மண்ணெண்ணெய் மானியத்திற்காக அடுத்த 5 மாதங்களுக்கு மாதாந்தம் 9,375 ரூபாய் வழங்க அமைச்சரவை அனுமதி அளித்துள்ளது. கடற்றொழில் மற்றும் நீரியல் வள திணைக்களத்தின் பதிவு செய்யப்பட்ட விரைவு சிறிய மீன்பிடி படகுகளுக்கு இந்த மானியம் வழங்கப்பட உள்ளது. மீனவர்களுக்கு இதற்கு முன்னர் வழங்கப்பட்ட மண்ணெண்ணெய் மானியத்தை எளிதாக்கும் நோக்கில் இந்த தீர்மானம் எடுக்கப்பட்டுள்ளதாக அமைச்சர் தெரிவித்தார். இதேவேளை எதிர்வரும் காலத்தில் டீசல் மானியம் லீட்டருக்கு 25 ரூபாய் வழங்கப்படும் என அமைச்சர் மேலும் தெரிவித்தார். அத்தோடு தற்போதைய சாரதி அனுமதி பத்திரத்திற்கு பதிலாக புதிய டிஜிட்டல் சாரதி அனுமதி பத்திரத்தை உடனடியாக அறிமுகப்படுத்த அமைச்சரவை அனுமதி அளித்துள்ளது. டிஜிட்டல் சாரதி அனுமதி பத்திரம் வழங்கப்படும் வரை தற்போதைய முறையை தொடர்ந்து அமல்படுத்தவும் அமைச்சர்கள் குழு முடிவு செய்துள்ளது. மேலும் தரவுகளை எளிதாக்கும் புதிய தொழில்நுட்பத்தின்படி தற்போது உலகின் பல நாடுகளில் பயன்படுத்தப்படும் டிஜிட்டல் சாரதி அனுமதி பத்திரத்தை வழங்குவதற்கான பொருத்தத்தை அரசாங்கம் அங்கீகரிக்கும். இதன்படி போக்குவரத்து, நெடுஞ்சாலைகள், துறைமுகங்கள் மற்றும் சிவில் விமான சேவைகள் அமைச்சரினால் முன்வைக்கப்பட்ட யோசனைகளை கருத்தில் கொண்டு இந்த டிஜிட்டல் சாரதி அனுமதி பத்திரம் விரைவில் அறிமுகப்படுத்தப்பட உள்ளது. மேலும் பரேட் சட்டத்தின் இடைநிறுத்தத்தை 2025 மார்ச் 31 வரை நீடிக்க அரசாங்கம் தீர்மானம் செய்துள்ளது. சிறு மற்றும் நடுத்தர வர்த்தகர்கள் கடனை செலுத்த தவறியதால் அவர்களின் சொத்துக்களை ஏலம் விடுவது இந்த ஆண்டு டிசம்பர் 15ஆம் தேதி வரை தற்காலிகமாக நிறுத்தப்பட்டது. கடந்த 4 வருடங்களில் இலங்கை எதிர்கொண்ட பொருளாதார நெருக்கடியானது சிறிய மற்றும் நடுத்தர நிறுவனத்துறையை கடுமையாக பாதித்துள்ளதாகவும் சிறு மற்றும் நடுத்தர தொழில் நிறுவனங்கள் வங்கிகளில் பெற்ற கடனை தீர்ப்பதில் சிரமங்களை எதிர்நோக்க வேண்டியுள்ளதாகவும் அமைச்சர் குறிப்பிட்டார். இதேவேளை பொது நிர்வாக மாகாண சபைகள் மற்றும் உள்ளூராட்சி அமைச்சின் கீழ் நிர்வகிக்கப்படும் பங்களா வீடுகள், விசும்பாய மற்றும் பல்வேறு பிரதேசங்களில் உள்ள ஜனாதிபதி மாளிகைகளை பாவிப்பதற்காக பொருத்தமான முறைமையை அறிமுகம் செய்ய முன்வைக்கப்பட்ட யோசனைக்கு அமைச்சரவை அனுமதி வழங்கியுள்ளது. பொது நிர்வாக மாகாண சபைகள் மற்றும் உள்ளூராட்சி அமைச்சின் நிர்வாக அதிகாரத்தின் கீழ் 50 அரச சுற்றுலா மாளிகைகள் கொழும்பு 7 மற்றும் கொழும்பு 5 ஆகிய பிரதேசங்களில் அமைந்துள்ளன. முன்னாள் ஜனாதிபதிகள், அமைச்சர்கள், பிரதி அமைச்சர்கள் மற்றும் பல்வேறு அரச நிறுவனங்களுக்கு மேற்குறித்த மாளிகை மனைகள் ஒதுக்கப்பட்டுள்ளன. அத்துடன் ஜனாதிபதி செயலகத்தின் நிர்வாக அதிகாரத்தின் கீழ் கொழும்பு, கண்டி, நுவரெலியா, மகியங்கனை, அனுராதபுரம், கதிர்காமம், யாழ்ப்பாணம், எம்பிலிப்பிட்டிய மற்றும் பெருந்தோட்ட பிரதேசங்களில் உள்ள ஜனாதிபதி மாளிகைகள் தவிர ஏனைய ஜனாதிபதி மாளிகைகள் தொடர்ச்சியாக பயன்படுத்தப்படுவதில்லை. அதற்கு மேலதிகமாக பல அரச தலைவர்களின் உத்தியோகபூர்வ விடுதிகளாக பயன்படுத்தப்பட்ட கொழும்பு 2 அமைந்துள்ள விசும்பாய தற்போது நகர அபிவிருத்தி அதிகார சபையின் நிர்வாக அதிகாரத்தின் கீழ் உள்ளது. அத்துடன் பிரதமர் அலுவலகத்தின் நிர்வாக அதிகாரத்தின் கீழ் நுவரெலியாவில் பிரதமருக்கான உத்தியோகபூர்வ விடுதி உள்ளது. மேற்குறித்த அரச சொத்துக்களின் பராமரிப்புக்காக பெருமளவு நிதி செலவிடப்படுகின்ற போதிலும் குறித்த சொத்துக்கள் குறை பயன்பாட்டில் காணப்படுகின்றன.
மீனவ சமூகத்தின் உரிமைகளை வென்றெடுப்பதன் மூலம் கண்ணியமான வாழ்விற்கு எம்மை அர்ப்பணிப்போம், உணவு இறையாண்மையை உறுதி செய்வோம் என்னும் துணைப்பொருளில் முல்லைத்தீவில் இன்று தேசிய மீனவ ஒத்துழைப்பு இயக்கத்தின் ஏற்பாட்டில் நடைபவனி ஒன்று இடம்பெற்றது.
முல்லைத்தீவு கடற்றொழில் நீரியல் வள திணைக்களத்திற்கு முன்பாக ஆரம்பித்த இந்த நடைபவனியானது முல்லைத்தீவு நகரில் அமைந்துள்ள கரைத்துறைப்பற்று பிரதேச சபை கலாச்சார மண்டபம் வரை இடம்பெற்றது. குறித்த நடைபவனியில் ஈடுபட்டிருந்தவர்கள் இந்திய இழுவைமடி ஆக்கிரமிப்பை நிறுத்துதல், மீனவ சட்டத்தை உடன் அமுல்படுத்துதல், சட்டவிரோத மீன்பிடி செயல்பாடுகளை முற்றாக தடை செய்தல், கனிய மணல் அகழ்வை கட்டுப்படுத்தல், சூழலுக்கு பாதிப்பை ஏற்படுத்தும் பண்ணை வளர்ப்பு திட்டங்களை நிறுத்துதல், காற்றாலை மின்சார திட்டத்தை தடை செய்தல் உள்ளிட்ட பல கோரிக்கைகளை முன்வைத்து கோஷங்களை எழுப்பியவாறும் பதாகைகளை தாங்கியவாறும் நடைபவனியில் ஈடுபட்டனர். வன்னி பார்லிமன்ற உறுப்பினர் துரைராசா ரவிகரன், தேசிய மீனவ ஒத்துழைப்பு இயக்கத்தின் 16 மாவட்டங்களை சேர்ந்த பிரதிநிதிகள், மீனவர்கள் என பலரும் இதில் பங்கேற்றிருந்தனர். தொடர்ந்து கரைத்துறைப்பற்று பிரதேச சபை கலாச்சார மண்டபத்தில் உலக மீனவ தின நிகழ்வுகள் இடம்பெற்றன.
சர்வதேச மனித உரிமைகள் தினத்தையொட்டி வடக்கு கிழக்கு மாகாணங்களில் வலிந்து காணாமல் ஆக்கப்பட்டோரின் உறவுகளால் பெரும் கவனஈர்ப்பு போராட்டம் இன்று செவ்வாய்க்கிழமை முன்னெடுக்கப்பட்டது. அதன்படி திருகோணமலை மாவட்ட வலிந்து காணாமல் ஆக்கப்பட்டோரின் உறவுகளின் சங்கமூடாக மனித உரிமைகள் ஆணைக்குழுவின் திருகோணமலை பிராந்திய காரியாலயம் முன்பாக கவனஈர்ப்பு போராட்டம் இன்று இடம்பெற்றது. நாங்கள் உண்மை மற்றும் நீதிக்காக தொடர்ந்தும் போராடுகின்றோம். நாங்கள் கேட்பது இழப்பீடையோ மரண சான்றிதழையோ அல்ல, முறையான நீதி விசாரணையே போன்ற வாசகங்கள் அடங்கிய பதாதைகளை ஏந்தியவாறு கவனஈர்ப்பில் ஈடுபட்டனர். வேண்டாம் வேண்டாம் OMB வேண்டாம், மனித உரிமைகள் இல்லாத நேரத்தில் மனித உரிமைகள் தினம் எதற்கு, சர்வதேச நீதி வேண்டும், வெள்ளை வேனில் கடத்திய எங்கள் பிள்ளைகள் எங்கே, வேலைக்கு சென்ற பாடசாலை சென்ற எங்கள் பிள்ளைகள் எங்கே போன்ற கோஷங்களையும் இதன்போது எழுப்பினர். இதன்போது ஊடகங்களுக்கு கருத்து தெரிவித்த குறித்த சங்கத்தின் தலைவி செபஸ்டியன் தேவி,
இவங்கள் 15 வருஷமா எங்களுக்கு எந்த ஒரு பதிலையும் சொல்லவில்லை. ஆனபடியால் தான் நாங்க சர்வதேசமிடம் கையேந்திரம். அது மட்டும் இல்ல, இந்த தருணத்துக்குள்ள நாங்கள் இங்க ஒரு 150 200 அம்மாமார் இருந்தா 100 சிஐடி மாறு இருக்கு. இந்த சிஐடியால இந்த அரசாங்கம், புதிய அரசாங்கம் வந்த பிறகுதான் இவ்வளவு தொல்லை. ஏன் எங்களுக்கு வீடுகள்ல இருக்க விடுறீங்களே? நாங்கள் எல்லாம் பெண்கள், எங்களை கணவன்மாரையும் பிடிச்சு கொண்டு போயிருங்க, பிள்ளைகளையும் பிடிச்சு கொண்டு போயிருங்க, இருக்க தாய்மாரையும் இருக்க விடுறீங்க இல்ல. அது நாங்கள் என்னத்துக்கு வாரம்? எங்களுக்கு இந்த சிஐடி தொல்லை நிவர்த்தனை படணும். ஜனாதிபதியா இருந்தாலும் இந்த ஜனாதிபதியை வந்தது நாங்க எங்களுக்காக அவர் வர இல்ல, வர்ற மக்களுக்காக அவர் வந்தவர். ஆனா வந்த தமிழ் மக்களுக்கு எந்த ஒரு தீவும் தர இல்லை.
அத்தோடு முல்லைத்தீவு மாவட்ட வலிந்து காணாமல் ஆக்கப்பட்ட உறவுகளின் சங்கத்தின் ஏற்பாட்டில் முல்லைத்தீவு மாவட்ட செயலகத்திற்கு முன்பாக இன்று கவன ஈர்ப்பு போராட்டம் முன்னெடுக்கப்பட்டிருந்தது. போராட்டத்தின் போது வலிந்து காணாமல் போனோருக்கு மரண சான்றிதழ் வேண்டாம், இழப்பீடு வேண்டாம், காணாமல் ஆக்கப்பட்டோர் அலுவலகம் வேண்டாம், சர்வதேசமே நீதியை தா போன்ற பல்வேறு கோஷங்களையும் எழுப்பி போராட்டத்தை மேற்கொண்டிருந்தனர். குறித்த போராட்டத்தின் போது வன்னி பாராளுமன்ற உறுப்பினர் துரைராசா ரவிகரன், சமூக செயற்பாட்டாளர்கள் மற்றும் காணாமல் ஆக்கப்பட்டவர்களின் உறவுகள் என பலரும் கலந்து கொண்டிருந்தார்கள்.
சந்தித்த போது காணாமல் ஆக்கப்பட்ட உறவுகளுடைய பிரச்சனைகளை நாங்கள் கதைத்திருந்தோம். இந்த அவருடைய ஆட்சி காலத்திலேயாவது எங்களுக்கு இதற்கான நீதி கிடைக்கும் என்று நாங்கள் எதிர்பார்க்கின்றோம். எத்தனையோ அம்மாமார், எத்தனையோ அப்பாமார் தங்களுடைய பிள்ளைகளை கொடுத்த நிலையில் அவர்கள் களைத்து தேடி தேடி களைத்து கூட அவர்கள் மாண்டவர்கள் கூட, அதாவது இறந்து விட்டவர்கள் கூட பலர் உள்ளனர். இப்படியாக எங்களுடைய கண்ணீருக்கு, இந்த மக்களுடைய கண்ணீருக்கு அரசாங்கமானது, முன்னைய அரசாங்கமானது பதில் சொல்லியே ஆக வேண்டும். இந்த பதிலை இன்று வந்திருக்கின்ற அரசாங்கம் 159 பாராளுமன்ற உறுப்பினர்களோடு மிக பெரும்பான்மை பலத்தோடு அரசாங்கம் அமைத்து, அவர்களுக்கும் தெரியும் எங்களுடைய பலி. ஏனென்றால் அவர்களும் போராட்ட காலத்தில் ஒரு போராட்டத்தை செய்து தங்களுடைய நிலைப்பாடுகளை முன்னைய காலத்தில் அறிவித்திருந்தார்கள். அதற்கேற்ப இன்று அந்த மக்கள் கூடுதலாக அவர்களை தெரிவு செய்து விட்டிருக்கின்றார்கள். எங்களுடைய பலியை உணர்ந்தவர்களாக அவர்களை நாங்கள் பார்க்கின்றோம். அந்த உணர்வுக்கேற்ப தீர்வு திட்டம், அதாவது எங்களுக்கு எங்களுடைய பிள்ளைகளை ஒப்படையுங்கள் அல்லது அதற்கான தீர்வை வழங்குங்கள்.
இதேவேளை யாழ் பொதுசன நூலகம் ஒன்றில் காலை 10:30 மணியளவில் இந்த போராட்டமானது முன்னெடுக்கப்பட்டிருந்தது. இதன்போது உள்ளக பொறிமுறையை நிராகரித்து சர்வதேசம் நீதி வேண்டும் என கோரிக்கை விடுத்திருந்தனர். இந்த போராட்டத்தில் வலிந்து காணாமல் ஆக்கப்பட்டவருடைய உறவினர்கள், சிவில் அமைப்பினர், பொதுமக்கள் உட்பட பலர் கலந்து கொண்டனர். மேலும் இன்று வவுனியா கந்தசாமி ஆலயத்திற்கு முன்பாக ஆரம்பமாகிய உறவுகளின் பேரணி பழைய பேருந்து நிலைய பகுதியில் முடிவடைந்தது.
ஆர்ப்பாட்டத்தின் பின்னர் கருத்து தெரிவித்த அவர்கள்,
நாம் தொடர்ச்சியாக கேட்டுக்கொண்டிருக்கின்றோம். இன்றைக்கு 15 வருடங்களாக யுத்தம் முடிவடைந்து எமது உறவுகளுக்கு எந்தவித நீதியும் இல்லாமல் தெருவில் போராடி கொண்டிருக்கின்ற உறவுகள் எமக்கான சர்வதேசமே நீதி பொறிமுறை ஊடாக எமது குற்றவாளிகளை கூண்டில் நிறுத்தி எமக்கான நீதியை பெற்றுத்தாருங்கள் என்றுதான் நாங்கள் தொடர்ச்சியாக கேட்டுக்கொண்டிருக்கின்றோம். ஆனால் அது மறுக்கப்பட்ட நீதியாகவே மாறிக்கொண்டிருக்கின்றது. எனவே இனிவரும் காலங்களில் நாம் யுத்தம் முடிவடைந்து எமது உறவுகள் தொடர்ச்சியாக போராடி கொண்டிருக்கின்ற போதும் இப்போது 300க்கும் மேற்பட்ட தாய் தந்தையரை இழந்து அவர்கள் எந்தவித பதிலுமின்றி இறந்திருக்கின்றார்கள். எனவே இந்த சாட்சியங்களாக இருக்கின்ற உறவுகள் இறப்பதற்கு முன் அவர்களுக்கான நீதியை பெற்றுத் தாருங்கள்.
இதேவேளை காணாமல் ஆக்கப்பட்டோருக்கு நீதி கோரி மட்டக்களப்பு காந்தி பூங்காவில் இன்று கவனஈர்ப்பு ஆர்ப்பாட்டம் இடம்பெற்றுள்ளது. இதன்போது கொலைகாரர்களால் நீதி வழங்க முடியுமா, எமது உரிமை, எமது எதிர்காலம் எப்போது, எமது உறவுகள் எங்கே என பல வாசகங்கள் கொண்ட சுலோகங்களை ஏந்தியவாறு கோஷங்கள் எழுப்பியவாறு ஊர்வலம் ஆரம்பமாகி நகர மணிக்கூட்டு கோபுர சுற்றுவட்டத்தை அடைந்து காந்தி பூங்காவை சென்றடைந்தது. அதனைத் தொடர்ந்து காந்தி பூங்காவில் நீதி கோரி ஆர்ப்பாட்டம் இடம்பெற்றது. இதன்போது நாடாளுமன்ற உறுப்பினர் இ. ஸ்ரீநாத், ஞா. ஸ்ரீநேசன், முன்னாள் பாராளுமன்ற உறுப்பினர் ப. அரியநேத்திரன், கிழக்கு மாகாண சபை முன்னாள் உறுப்பினர் நடராசா உட்பட ஆயிரக்கணக்கான காணாமல் ஆக்கப்பட்டோர்களின் உறவுகள் கலந்து கொண்டனர்.
இதேவேளை அம்பாறை மாவட்டத்திலும் மாபெரும் கவனஈர்ப்பு போராட்டம் இன்றைய தினம் நடைபெற்றது. அம்பாறை மாவட்ட மணிக்கூட்டு கோபுரத்திற்கு முன்பாக இடம்பெற்ற இந்த கவனஈர்ப்பில் 150க்கும் மேற்பட்ட உறவுகள் கலந்து கொண்டனர்.
அது மட்டுமல்ல, எங்களுடன் என்ற பிள்ளை எப்ப வருவான், என்ற பிள்ளை வந்துருவானா, என்ற பிள்ளையை நான் பார்க்கணும் என்று 300க்கும் மேற்பட்ட தாய்மார்களை நாங்கள் 8 மாவட்டத்திலும் இழந்து நிற்கின்றோம். இன்று 8 மாவட்டத்திலும் நடந்து கொண்டிருக்கின்றது. இந்த சுதந்திர தினத்தை, மனித சுதந்திர மனித உரிமை சுதந்திர தினத்தை இன்றைக்கு 8 மாவட்டத்திலையும் கருப்பு தினமாக நாங்கள் இன்று செய்து கொண்டிருக்கின்றோம்.
எனவே இந்த சுதந்திர தினம் என்பது எங்களுக்கு ஒரு கருப்பு தினம்தான். இந்த கருப்பு தினம் எப்போ வெளிச்சத்துக்கு வரப்போகின்றதோ அதுக்கு பிறகுதான் நாங்கள் இந்த சுதந்திர தினத்தை கொண்டாடவே முடியும். ஆகையினால் இந்த கருப்பு தினத்தை நாங்கள் எங்கள் பிள்ளைகளுக்கு என்ன நடந்தன்ற உண்மை தெரியும் மட்டும் இனிமேலும் இப்படியான ஒரு தவறு நடக்காத பட்சத்திலும் எங்கள் பிள்ளைகளுக்கு ஒரு நல்ல முடிவு தர வேண்டும் என்று இந்த ஐநா தேசத்திடமும் கேட்டு இந்த உலகில் இருக்க.
கிறிஸ்துமஸ் மற்றும் புத்தாண்டு காலத்துக்கான கேக் விலையை குறைக்க முடியாது என அகில இலங்கை பேக்கரி உரிமையாளர்கள் சங்கத்தின் தலைவர் NK Jayewardene கூறுகின்றார். கேக் உற்பத்திக்கு தேவையான மூலப்பொருட்களின் விலை மற்றும் வரி அதிகமாக இருப்பதனால் கேக் தயாரிப்பில் அதிக செலவு செய்ய வேண்டியுள்ளது. நல்லெண்ணெய், கோதுமை மா, முட்டை உள்ளிட்ட கேக் உற்பத்திக்கு தேவையான மூலப்பொருட்களின் விலை குறைக்கப்பட்டால் கேக் உள்ளிட்ட பேக்கரி பொருட்களின் விலையை குறைக்க முடியும் என்றார். இந்த நிலைமைகள் குறித்து கலந்துரையாடுவதற்கு புதிய அரசாங்கத்தின் வர்த்தக அமைச்சிடம் தமது சங்கம் சந்தர்ப்பம் கோரியதாகவும் ஆனால் சந்தர்ப்பம் கிடைக்கவில்லை எனவும் அவர் தெரிவித்துள்ளார். இதன்படி தற்போது கிறிஸ்துமஸ் மற்றும் புத்தாண்டுக்கான கேக்குகளின் விலையில் எந்தவித மாற்றமும் ஏற்படாது எனவும் தற்போது சந்தையில் 1 கிலோ தரமான கேக்குகள் 1000 ரூபாவிற்கு இடைப்பட்ட விலையில் விற்பனை செய்யப்படுவதாகவும் தலைவர் சுட்டிக்காட்டியுள்ளார்.
நாட்டில் உற்பத்தி செய்யக்கூடிய அனைத்து உணவுப் பொருட்களையும் உற்பத்தி செய்வது உள்ளிட்ட பல முன்மொழிவுகள் அமைச்சர்கள் சபையால் அங்கீகரிக்கப்பட்டுள்ளன. உணவுக் கொள்கை மற்றும் பாதுகாப்பு குழுவின் கீழ் இந்த நடவடிக்கைகள் மேற்கொள்ளப்படும் என எதிர்பார்க்கப்படுகிறது. அதன்படி குறைந்தபட்சம் 3 மாதங்களுக்கு போதுமான அத்தியாவசிய உணவு பஃபர் இருப்புகளை பேணுவதற்கு நாட்டில் தற்போதுள்ள உணவு பங்குகள் பற்றிய தரவு அமைப்பை பேணுவதற்கு தீர்மானிக்கப்பட்டுள்ளது. மேலும் உணவு பாதுகாப்பிற்கு உதவியாக இருக்கும் உற்பத்தி, சேமிப்பு, விநியோகம், மொத்த விற்பனை மற்றும் சில்லறை வர்த்தகம் ஆகிய நடவடிக்கைகளுக்கு தனியார் துறையின் பங்களிப்புடன் பயனுள்ள திட்டத்தை தயாரித்து செயற்படுத்துவதும் அவற்றில் முதன்மையான பணிகளாக அடையாளம் காணப்பட்டுள்ளது. அதன்படி ஜனாதிபதி அலுவலகத்தின் கீழ் உணவுக் கொள்கை மற்றும் பாதுகாப்பு குழு அமைக்க அமைச்சர்கள் குழு அனுமதி அளித்துள்ளது. உலக உணவு திட்டத்தின் கீழ் இலங்கை அரசாங்கத்திற்கு மானியமாக 55,000 மெட்ரிக் டன் மியூரேட் ஆஃப் பொட்டாஸ் உரத்தை பெற்றுக்கொள்வதற்கு அமைச்சரவை அங்கீகாரம் வழங்கியுள்ளது. விடயத்துடன் தொடர்புடைய இருதரப்பு உடன்படிக்கை உலக உணவு திட்டம், உரல் கெம் உரல் கலி குழு மற்றும் இலங்கை அரசாங்கத்தின் சார்பில் ஸ்டேட் ஃபெர்டிலைசர் கம்பெனி ஆகியவற்றால் செப்டம்பர் 20ஆம் தேதி அன்று கையெழுத்திடப்பட்டுள்ளது. குறித்த உர களஞ்சியத்தை ஏற்றிச் செல்லும் கப்பல் இன்று நாட்டிற்கு வரவுள்ளதாக குறிப்பிடப்பட்டுள்ளது. அத்துடன் உர களஞ்சியத்தை இலங்கை அரசிடம் கையளிக்கும் உத்தியோகபூர்வ வைபவம் எதிர்வரும் 12ஆம் தேதி கொழும்பு துறைமுகத்தில் நடத்த திட்டமிடப்பட்டுள்ளது. விவசாய, கால்நடை, காணி மற்றும் நீர்ப்பாசன அமைச்சரினால் முன்வைக்கப்பட்ட தகவல்களை கருத்தில் கொண்டு இந்த உரமானியம் வழங்கப்பட உள்ளது. அதன்படி மொத்த உரத்தில் 50% விவசாயிகளுக்கு நெல் மற்றும் பிற பயிர்களுக்கு பயன்படுத்தவும், மீதமுள்ள 50% தென்னை செய்கைக்காக விநியோகிக்க அமைச்சரவை தீர்மானித்துள்ளமை குறிப்பிடத்தக்கது. மகாவலி ஆற்றில் மிதந்து கொண்டிருந்த சடலம் ஒன்று இன்று மீட்கப்பட்டதாக நாவலப்பட்டி போலீசார் தெரிவித்துள்ளனர். நாவலப்பட்டி கப்புகஸ்தலாவு பிரதான வீதியில் மல்லந்த பாலத்தின் கீழ் மகாவலி ஆற்றில் சடலம் ஒன்று மிதப்பதாக கிடைத்த தகவலின் பேரில் நாவலப்பட்டி போலீசார் சம்பவ இடத்திற்கு சென்று சடலத்தை மீட்டுள்ளனர். 45 வயது மதிக்கத்தக்க இனந்தெரியாத நபரின் சடலம் தொடர்பில் நாவலப்பட்டி நீதவானின் ஸ்தல பரிசோதனையின் பின்னர் சடலம் பிரேத பரிசோதனைக்காக நாவலப்பட்டி மாவட்ட பொது வைத்தியசாலையின் சட்ட வைத்திய அதிகாரிக்கு அனுப்பி வைக்கப்படும் என நாவலப்பட்டி போலீசார் மேலும் தெரிவித்தனர். இத்துடன் சமூகத்தின் இன்றைய பிரதான செய்திகள் நிறைவு பெறுகிறது. தொடர்ந்தும் சமூகத்தோடு இணைந்திருங்கள். நன்றி.
இது போன்ற செய்திகளை தெரிந்து கொள்ள samugam news சேனலை Subscribe செய்து அருகில் உள்ள பெல் பட்டனை கிளிக் செய்யுங்கள். மேலும் இது போன்ற செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள samugammedia.com என்ற இணையதளத்தின் வாயிலாகவும் எங்களுடன் இணைந்திருங்கள்.